ஸோ ஏழரை சனி மேஷராசிக்கு நல்லது செய்யாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லது செய்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. என்னென்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் ஏற்படும் அப்படின்னா, உங்களுடைய வீட்டை புதுப்பிக்கக்கூடிய காலகட்டம், இல்லைன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் கட்டக்கூடிய அமைப்பு கூட இருக்கலாம்.
டைமில் பார்த்தீங்கன்னா வீட்டு
மாடி வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
பூர்வீகத்தில்
இடம் வாங்குறது, லேண்ட் வாங்குறது, இருக்கிற வீட்டை டெவலப் பண்ணுறது, இது போன்ற விஷயங்கள் பார்த்திங்கன்னா இந்த மே மாதத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரௌண்டு ஏப்ரல், மே, ஜூன் அந்த காலகட்டத்தில் நல்லாவே பொது சேவை செய்து கொண்டு இருக்கிறவங்கன்னா உங்களுக்கு பெரிய லெவலில் புகழ் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
இருக்குது.
அதே நேரத்தில் வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலத்தில் வேலை செய்யக்கூடிய நண்பர்களுக்கு பெரிய லெவலில் பணம் சம்பாதிக்கக்கூடிய, ஃபாரின் போக போகிறீங்கன்னு ஒரு பிளான் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு அதர் ஸ்டேட் போக போகிறீங்க அப்படின்னு பிளான் வச்சுருக்கீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு சரியான வருடமாக இருக்கும்.
ஏன்னா
இந்த 2 வருடமே அடுத்து வரக்கூடிய 25, 26 இந்த 2 வருடமே பார்த்திங்கனாலே உங்களுக்கு ஃபாரின் போகிறதுக்கான அமைப்பு சாதகமாகவே இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். திருக்கழுக்குன்றத்திலிருந்து Gobu ganesan. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு 2025ஆம் ஆண்டோட சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இந்த வருடம் சனிப்பெயர்ச்சியானது மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணிதப்படி நடக்க இருக்கிறது. ஸோ சனி பெயர்ச்சினால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள், ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்கள், அதனோட பலன்கள் என்னென்னன்றது ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மேஷராசி பலன்கள் இந்த பதிவில் பார்க்க போகிறது. ஸோ மேஷராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். இந்த வருடம் சனி பெயர்ச்சி பார்த்திங்க அப்படின்னா கும்பத்திலிருந்து மீனராசிக்கு செல்கிறார். அதாவது மேஷராசிக்கு 11ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்துக்கு போகிறார். சனி பார்த்திங்கன்னா மேஷராசிக்கு 10 மற்றும் 11ஆம் அதிபதி அப்படின்னு சொல்கிறோம். தொழில் ஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் முக்கியமான அதிபதியான சனி 12ஆம் இடத்துக்கு போகிறதுன்றது ஒரு பெரிய நல்ல விஷயம் கிடையாது. ஒரு சில சர்க்கிள்களுக்கும் இருக்குது, ஒரு சில நல்ல விஷயங்களும் இருக்குது. அது என்னென்னன்றதை பார்க்கலாம். முதல்ல 12ஆம் இடம்ன்றது அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஸோ 12ஆம் இடத்தில் சனி பெயர்ச்சி ஆகிறார். இதில் என்ன நல்ல விஷயம் இருக்கும், 12ல் போகிறதுனால என்ன சப்போர்ட்டிவாக நல்ல விஷயம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபாரின் போகிறதுக்கு உண்டான அமைப்பு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த வருடம் அமையும். ஸோ யாருன்னா ஃபாரின் போக போகிறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த வருடம் போகலாம். வெளிநாடு, வெளி மாநிலம், அதர் ஸ்டேட்டுக்கு போகிறவங்களுக்கும் இந்த வருடம் அதிக வாய்ப்புள்ளது. ஸோ எனவே நீங்கள் தாராளமாக உங்களுடைய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். முயற்சியில் வெற்றியும் பெறுவீர்கள். ஸோ பூர்வீகம் இடத்த விட்டு வெளியில் போகிறதுன்றது ஒரு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த விரய சனின்றீங்களா, ஏதாவது ஒரு வகையில் விரயம் ஏற்படும். என்ன விரயம் ஏற்படும், என்ன மாதிரியான விரயங்கள் ஏற்படும்னா நல்ல சுப விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ திருமணம் ஆகாதவர்கள் திருமணத்தை சார்ந்த விஷயங்களை சுப செலவுகள் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்பு இந்த விரய சனியில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வீடு வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வீடு இருக்கிற வீட்டை அல்டர் பண்ணுறது, ஸோ மாடியில் வீடு கட்டுறதுக்கான அமைப்பு, இது எல்லாமே இந்த விரய சனியில் ஏற்படக்கூடிய காலகட்டம் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த மேஷ ராசி காலத்துக்கு மேஷ லக்கண காலம் பார்த்திங்கன்னா மே மாதம் பார்த்திங்கன்னா ஏப்ரல் மே ஜூன் இந்த டைமில் பார்த்திங்கன்னா புது வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. இருக்கிற வீட்டை மாடியில் கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருக்கிற வீட்டை அல்டர் பண்ணி கொஞ்சம் மாடிஃபை பண்ணுறதுக்கான அமைப்பும் இந்த வருடத்தில் அமைய உள்ளது. ஸோ இது போன்ற நல்ல விஷயங்களும் சனி விரய சனி ஏற்படுத்தி கொடுக்கும். விரய சனின்றது ஏழரை சனியோட துவக்கம். ஸோ ஏழரை சனின்றது ஒரு 7.5 வருடம் நடக்கக்கூடிய காலகட்டம். ஸோ 7.5 வருடமும் பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சி தீமையை செய்வாராங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ அடுத்து வரக்கூடிய 2.5 வருடம் உங்களுக்கு பெரிய மேஷ ராசிக்கு பெரிய தொந்தரவுகள் எதையும் ஏற்படுத்தி விடாதுன்னு சொல்லலாம். எப்பொழுது அந்த தாக்கம் ஏற்படும், எப்பொழுது சனியின் தாக்கம் பெரிதாக தெரியும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, உங்களுடைய நட்சத்திரம் மீது, உங்களுடைய ராசியின் மீது சனி பெயர்ச்சி ஆகும் பொழுது, சனி கோச்சார சனி பயணிக்கும் பொழுது மட்டுமே தொந்தரவுகள் ஏற்படும். எப்போ வரும்? அப்போது மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 நட்சத்திரம் இருக்குது. 3 நட்சத்திரம் அஸ்வினி, பரணி, கிருத்திகை அப்படி 3 நட்சத்திரம் இருக்குது. ஸோ 3 நட்சத்திரங்கள் மீது சனி பகவான் கோச்சார ரீதியில் பயணிக்கும் பொழுது மட்டுமே தாக்கத்தை ஏற்படுத்துவார். அது எப்போ வரும் கேட்டால் இன்னும் 2.5 வருஷம் இருக்குது. ஸோ 2.5 வருஷத்துக்கு சனியின் தாக்கம் பெரிய அளவில் மேஷராசிக்கு இருக்காதுன்னு சொல்லலாம். ஸோ ஏழரை சனின்றது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது, நல்ல விஷயங்களை ஏற்படுத்தும், கெட்ட விஷயங்களை ஏற்படுத்தாதுன்னு உறுதியாக சொல்ல முடியும். அடுத்த 2 வருடத்திற்கு சனி இருக்கார் இல்லையா, சனி ஒரு இடத்துல இருக்கார், அவருடைய பார்வை ஒரு இடத்துல படுது, அதன் தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். சனி எங்கே இருக்கார்? மேஷராசிக்கு 12ல் இருக்கார். எங்கே பார்க்குறாரு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடம், மேஷராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தை பார்க்குறார், குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். அதுமாதிரி 6ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார், 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தையும் பார்க்குறார். இந்த 4 இடங்கள் சார்ந்த விஷயங்களில் தொந்தரவுகள், சின்ன சின்ன விஷயங்கள், பிரச்சனைகள்லாம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது என்னென்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் பார்த்தீங்கன்னா, முதல்ல 12ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால தூக்கத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ தூக்கம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது சம்மந்தமாக நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. தூக்கம் தடைபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஒன்று. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், ஏழுங்க நைட் ஃபுட்டை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. கண்டினியூஸாக தூக்கம் நல்லா வரணுன்றதுனால இரவு நேர உணவை குறைத்து கொள்வதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதுதான் அந்த தூக்கத்துக்கான காரணம், தூக்கம் தடைபடுவதற்கான காரணம் சொல்லலாம். ரொம்ப ஒரு ஹெவியாக சாப்பிட்டீங்க அப்படின்னா அதுவே தூக்கத்தில் நல்லா சாப்பிட்டுட்டு போய் படுத்தீங்கன்னா ஜீரணமாகாது, அது ஒரு தொந்தரவை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடம் தனஸ்தானம், குடும்பஸ்தானம் சொல்லுவோம். ஸோ பொதுவாக அந்த மேஷ லக்னம் மற்றும் மேஷ ராசி நண்பர்கள் பார்த்திங்க அப்படின்னா கோபம் வரக்கூடிய நண்பர்களாகவே இருப்பார்கள். கடுமையான கோபம், எடுத்து எடுத்து பேசக்கூடிய குணம் அவர்களுடைய இயற்கை சுபாவம்னு சொல்லலாம். ஸோ சனி பார்த்திங்கன்னா இந்த மூன்றாம் பார்வையாக அவருடைய வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பேச்சில் ஜாக்கிரதையாக பேச வேண்டியது என்று ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டமாக இருக்கும். இவங்களே போய் வழியே போயிட்டு எதனா சண்டை இழுத்துட்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுடைய வார்த்தைகளை எதையும் சிதறாமல் பேசுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டமாக இருக்குது. ஸோ தேவையில்லாத பிரச்சனைகளை தலையிடவும் கூடாது, அடுத்தவங்களுடைய குடும்பத்தில் போயிட்டு தலையிடவும் கூடாது, தேவையில்லாத பேச்சுக்களையும் பேசவும் கூடாது. ஸோ இது ரெண்டுத்தையும் அவாய்ட் பண்ணிட்டாலே போதும், சனி பெரிய தொந்தரவுகளை தரமாட்டார். அடுத்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடம். ஆறாம் இடம் பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள் இல்லை என்னென்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிற, சனின்றது ஒரு தடையை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் அல்லது தாமதத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம்ன்றது தான் சொல்கிறது தான் கரெக்டு. ஏன் அப்படின்னா சனினாலே ஒரு தாமதம், ஒரு உங்களுடைய வேலைகளில் உயர்வில் தாமதம் ஏற்படும். அதுவும் எது வரைக்கும் இருக்கும், இந்த ஒரு 2 வருஷம் இருக்குது, 2 வருஷம் ஃபுல்லாகவே அந்த கம்பெனியில் இல்லை ஒர்க் ரிலேட்டட் ப்ரெஷர் எதனா இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் இருக்கும். சனி மட்டுமே உங்களுடைய தொழிலில் பிரச்சனை ஏற்படுத்தாது, அந்த 6ஆம் இடத்தில் உள்ள கேதுவும் பிரச்சனை ஏற்படுத்தும். ஸோ அதனால் இந்த சனி கேது பயிற்சி மே மாதம் நடக்கிறது. குரு ராகு கேது பயிற்சி பார்த்திங்கன்னா மே மாதம் நடக்கிறது. ஸோ 6ஆம் இடத்துலேருந்து கேது விலகும் பொழுது உங்களுக்கு ஒரு தொழிலில் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. கேது தான் ஒரு தடையை ஏற்படுத்தக்கூடிய கிரகம்னு கொள்ளலாம், தொழிலும் சரி கடனுக்கும் அவர் தான் காரணம். ஸோ 6ஆம் இடத்தில் கடன் முக்கியமான ஸ்தானன்றதுலாம் கடன் அடைப்பதற்கான வாய்ப்பு பார்த்திங்கன்னா மே மாதத்துக்கு பிறகு உருவாகும். ஸோ மே மாதம் வரைக்கும் நீங்கள் அப்படியே நியூட்ரலாக பெரிய கடனை வாங்காமல் இருக்கிறத வச்சு மெயின்டைன் பண்ணுறது நல்லது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா உங்களுடைய கடன் அதிகமாக இருந்ததுன்னா படிப்படியாக குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உடல் ரீதியான தொந்தரவுகள் குறைவதற்கும் வாய்ப்பு இருக்குது. 6ஆம் இடம்ன்றது தான் நோய் சம்மந்தப்பட்ட விஷயமும் கூட, 6, 8 தான் சம்மந்தப்பட்ட விஷயம். 8ஆம் இடம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி 8ஆம் இடத்துல இருக்காங்க. இயற்கையிலே உங்களுக்கு நோய் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் இருக்கும். என்னென்ன மாதிரியான நோய்கள் இருப்பதுன்னா உங்களுடைய ஹீட் பாடின்றதுனால ஹீட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தொந்தரவு இருக்கும். ஏன்னா பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கும். ஸோ சின்ன சின்ன கொப்புளங்கள், ஹீட் கொப்புளம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாமே நேச்சுரலாகவே மேஷ லக்கணத்துக்கும் இருக்கும், மேஷ ராசிக்கும் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வருடம் அது சார்ந்த விஷயங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாது நுரையீரல் சுவாச கோளாறு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் பார்த்திங்க அப்படின்னா கேது பெயர்ச்சிக்கு பிறகு சரியாயிடும், ஓரளவுக்கு நியூட்ரல் ஆகிடும்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 10ஆம் இடம். 10ஆம் இடம் வந்து சுயதொழிலுக்கான பாவகம். சுயதொழில் சின்ன சின்ன ஏற்படக்கூடிய தடைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுவும் எப்போ பார்த்தீங்கன்னா மார்ச், ஏப்ரல், மே 3 மாதம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தால் பார்த்தோம் போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா குரு பெயர்ச்சியாகி உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்க ஆரம்பிச்சிடுவார். ஸோ 10ஆம் இடம்ன்றது பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் மற்றும் சுயதொழிலுக்கான இடம். ஸோ சனி மட்டுமே பார்க்கவில்லை, குருவும் சேர்ந்து மே மாதத்துக்கு பிறப்பு பார்ப்பார் என்றதால் சனிவின் தாக்கமானது குருவின் மூலமாக நிவர்த்தி செய்யப்படும் என்பதால் 10ஆம் இடத்தில் ஏற்படக்கூடிய எண்ணல்கள் தீரும். எனவே உங்களுடைய சுய தொழிலில் அதிக அளவில் லாபம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக மே மாதத்துக்கு பிறகு அமையும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும்.
அது மட்டும் பார்த்திங்கன்னா உங்களுடைய புகழ் அந்தஸ்தும் மே மாதத்துக்கு பிறகு உயர்ப்பதற்கான அமைப்பு இருக்குது. ஸோ அது வரைக்கும் உங்களுடைய தொழிலில் சுயதொழிலில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நியூட்ரலாக இருக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் டாக்குமெண்ட்டை செக் பண்ணிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் பார்த்துங்க. அது மே மாதத்துக்கு அப்புறம் பிரச்சனை இல்லை. குரு பார்வை இருக்கிறதுனால விசாலமான பார்வை இருக்குது. அதனால் தைரியமாக எல்லா முதலீட்டிலும் ஈடுபடலாம், சுயதொழில் ஆரம்பிக்கலாம். எல்லா விஷயங்களும் மே மாதத்திற்கு பிறகு செய்யலாம். மீண்டும் அடுத்த பதிவில் ரிஷப ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.